So the question is, a 35-year-old man presents with a laceration to its left wrist after a slash injury. On examination, there is weakness of thumb opposition and numbness over the thenar eminence. Which structure is most likely to be injured? And the answer is median nerve.
So இந்த கொஸ்டினோட மெயின் க்ளூவே வந்து வீக்னஸ் ஆஃப் தம் அப்போசிஷன் தான். ஸோ தம் அப்போசிஷன் ப்ரொடியூஸ் பண்ணுற மசில் வந்து ஆப்பனன்ஸ் பாலிசிஸ். ஸோ இந்த மசிலை சப்ளை பண்ணுற நர்வ் மீடியன் நர்வ். ஸோ இந்த நர்வ் அஃபெக்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த நர்வ் அஃபெக்ட் ஆக காரணம் வந்து இந்த ஸ்லாஷ் இன்ஜுரின்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த பர்சன் மேபி அவரே இல்லை வேறு யாராவது வந்து ரிஸ்ட்டில் கட் பண்ண ட்ரை பண்ணும்போது அந்த மீடியன் நர்வ் அஃபெக்ட் ஆகிட்டு இந்த சிம்டம்ஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. அண்ட் மீடியன் நர்வோட சப்ளை பார்த்தீங்கன்னா லோஃப் மசில்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ லோஃபில் வந்து first L lumbricals, then opponens pollicis, then அப்புறம் abductor pollicis, then flexor pollicis. இது எல்லா மசிலுமே வந்து இந்த மீடியன் நர்வ் சப்ளை பண்ணுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் சென்சரி சப்ளையும் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின்லேயே பார்த்தீங்கன்னா நம்னஸ் ஓவர் தீனார் எமினன்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சென்சரி சப்ளை பாமர் குட்டினஸ் பிரான்ச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பிரான்ச் வந்து மீடியன் வந்து வரும். ஸோ அந்த பிரான்ச் போயிட்டு தீனார் எமினன்ஸ் மேலே இருக்க ஸ்கின்ல வந்து சென்சரி சப்ளை இது பண்ணுது. ஸோ இவருக்கு அங்கே இந்த பிரிஸ்டில் அஃபெக்ட் ஆனால இந்த மசிலுமே இதுவால் சேம் டைம் சென்சரி சப்ளையுமே கட் ஆயிருக்கு. ஸோ இந்த கொஸ்டினில் வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு வேளை வந்து இந்த நம்னஸோட தீனார் எமினன்ஸ் இல்லைன்னா வேறு என்ன சுச்சுவேஷன்ஸாக இருக்கலாம். ஸோ இப்போ இந்த கார்பல் டனலில் பார்த்தீங்கன்னா மீடியன் வந்து கார்பல் டனலுக்கு உள்ளே போகுது. அதே இங்கே பாருங்கள், palmocutaneous branch of median nerve இது வந்து கார்பல் டனலுக்கு வெளியே போகுது. ஸோ இப்போ ஒரு வேளை கார்பல் டனல் சின்ட்ரோம், அதாவது இந்த கார்பல் டனலில் ப்ரெஷர் அதிகமாகி வர்ற சின்ட்ரோமில் வந்துட்டு மீடியன் மட்டும் தான் அஃபெக்ட் ஆகுமே தவிர இந்த பாமோகுட்டேனியஸ் பிரான்ச் அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா வந்து அது அந்த கார்பல் டனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அந்த பிரான்ச் வெளியே வந்துடுது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா இந்த மசில் வீக்னஸ் இருக்கும், ஆனால் வந்து தீனர் எமினன்ஸ் மேலே இருக்கிற சென்சரி சப்ளை நார்மலாக இருக்கும். ஸோ மீடியன் அஃபெக்ட் ஆச்சுன்னா தம்போட ஃபங்க்ஷன்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாமே அஃபெக்ட் ஆக போகுது. Thank you for வாட்சிங். Good bye.